ஏ பங்குஜா, இங்க பாத்தியா, உங்க அண்ணன் எனக்கு நகை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் கூட சொல்லிட்டு இருந்தேன்ல, கட்டிட்டு வந்த நாள்ல இருந்து ஒரு குண்டு மணி கூட வாங்கி கொடுத்ததுல ஒரு மூக்குத்தி கூட வாங்கி கொடுக்கலன்னு சொன்னேன். இன்னைக்கு எனக்கே பெருமையா இருக்குடி பங்குஜா. சீட்டு போட்டிருந்தாராமா, சீட்டு போட்டதுலதான் வாங்கிட்டு வந்தாரு. சரி சரி, எல்லாத்துட்டையும் போய் காட்டிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்டு கிட்டையெல்லாம். ஐயோ மருமக கறி வேற. ஏ பிரியா, என்ன பார்த்து பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்கவ?
ஆ. ஆமா, 24 மணி நேரமும் உங்களை தானே பாக்குறேன். என்ன பண்றது, அதான் இன்னைக்கு ஒரு நாளாச்சும் பார்க்காம போவோம்.
ஐயய்யே, இன்னைக்குதான் நீ பார்க்க வேண்டியதே.
ஏன் எப்பயும் போலதான் இருக்கீங்க, அப்புறம் என்ன?
பொறாம பொறாம. ஏ ஏ ஏ இங்க வாடி.
ஆ.
உண்மையிலே என்கிட்ட எந்த இதுவும் உனக்கு விகாரமா தெரியலையா? வித்தியாசமா தெரியலையா?
என்னத்த போன வாரத்தோட இந்த வாரம் ஒரு சுத்து குண்டாயிட்டீங்க போல.
இந்தா குண்டாயிட்டேன் பாத்துக்க, இந்தா குண்டாயிட்டேன் பாத்துக்க. ஏண்டி கண்ணு தெரியுதா உனக்கு? தெரியலையா?
அது என்னத்த கவரிங் நகையெல்லாம் நீங்க புதுசா வாங்கியிருக்கீங்க?
பாத்துட்டா பாத்துட்டா. எடுநாய செருப்ப, எது கவரிங் நகை? என் புருஷன் ஆசை ஆசையா 5 பவுன்ல எனக்கு மாங்காய் மாலை வாங்கி கொடுத்துருக்காரு. இது கவரிங்கா உனக்கு? நான் கூட உன்கிட்ட சொல்லி சொல்லி அழுகல, பிரியா உன் மாமாவை கட்டின நாளையில இருந்து.
யா, சந்தோஷமா இருக்க போய் அழுகுறது, எதனால அழுக வேண்டியது இது தான்.
ஓ சரி, ஒரு குண்டு மணி கூட வாங்கி தரலன்னு சொன்னேன்ல, திடீர்னு அது என்னமோ சொல்லுவாங்க, அது மாதிரி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு.
இப்ப அதான் மாங்காய் மாலையே வாங்கி போட்டாரா? ஆ சரி.
அந்த பாக்ஸோட கொடுத்தாரா.
ஓ
ஏ என்னையா இது, என்னத்தோ பாக்ஸை கொண்டு வந்து கொடுக்குற, இது என்ன சிலேபியா லட்டா பூந்தியா அல்வாவா கேசரியா ஏதோ ஒண்ணு கேட்டேன். ஏ லூசு பைய மகளே அப்படின்னு லூசு பையன் மகளேன்னு வேற சொல்லிட்டான்
ம் சரி, உங்க அப்பாவை தானே திட்டுனாங்க, விடுங்க.
அப்படின்ட்டு இதுல உனக்கு நகை எடுத்து வந்திருக்கேன்டி 5 பவுன்ல அப்படின்னு. ஏ போயா, நீ ஏதாச்சும் பொய் பிராடு பேசிட்டு தெரியாத, நீ ஏன் ஒரு பிராடு பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லி தோலை உரிச்சு போடுவேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஏ வா ஆமாடி நிசம்ல இந்த நகைக்கடை பேர்லாம் போட்டிருக்கு பாருடி அப்படின்னு சொல்லி கையில கொடுத்தாரு. அப்படியே எனக்கு மெச்சு போயிட்டு.
அத்தை, மாமாவை நம்பாதீங்க. இது ஒரு வேளை கவரிங்கா வாங்கிட்டு நகை டப்பா மட்டும் நகை கடையில வாங்கிட்டு வந்திருந்தா.
அதான் அது நான் அப்படி யோசிச்சு போய் கடையில போய் செக் பண்ணிட்டு வந்துட்டேல.
இது உண்மையிலே தங்கமா? இதை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே.
உண்மையிலே தங்கம் தான். எங்க பார்த்த? இவ யோசிக்கிறத பார்த்தா நமக்கு பயமா இருக்கு, பேதி போயிருமோ. என்னடி சொல்ற?
ஒருவேளை எங்க திருடிட்டு திருடிட்டு வந்துட்டு உங்க மேல பள்ளிய தூக்கி போட போறாரு. போச்சத்து, நான் தப்பிச்சு.
திருடிட்டா? ஏ அப்படின்னா கட்டி வச்சு தோலை உரிச்சு விடுவோம் மாமனார சொல்லிவிடு.
என்கிட்டே புது நகையை வாங்கி சீனை போடலான்னு நினைக்கிறியா? இன்னில இருந்து உனக்கு தூக்கம் போச்சுடி மாமியா.